இந்த உலகில் வாழ்கின்ற அதிசயமான உயிரினங்களில் ஒன்றுதான் ஆமைகள். டைனோசர் காலத்தில் வாழ்ந்த சில உயிரினங்கள் தான் இப்போதும் நம்மோட வாழ்ந்துட்டு இருக்கு. பெரும் அழிவுகளில் இருந்து தப்பி பிழைத்த அந்த சில உயிரினங்களில் ஆமையும் பார்த்தீங்கன்னா ஒன்று. இது பாம்புகள், பல்லிகள், பறவைகளை விட நீண்ட வரலாற்றை கொண்டிருக்கு. பாம்பு, முதலை போன்றவற்றிற்கு முன்பிருந்தே ஆமைகள் வாழ்ந்து வருவதா சொல்றாங்க. இவ்வளவு ஏன் டைனோசர்கள் காலத்திற்கு இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே வாழ்ந்து வந்ததாக ஆமைகள் கருதப்படுது. உலகில் அதிக நாட்கள் வாழக்கூடிய உயிரினங்களில் ஒன்றுதான் கடல் ஆமை. ஆமையின் கழுத்து சிறியதா இருக்கும், ஆனால் சுருங்கி விரியக்கூடியதா அமைஞ்சிருக்கு. கடலில் வேகமாக நீந்தும் ஆமைகள் பாத்தீங்கன்னா கடற்கரையில் மிக மெதுவாக தான் நடைபயிலுது. இதற்கும் அந்த துடுப்பு போன்ற உறுப்புகள் தான் காரணமா இருக்கு. மணலில் ஊர்வது அதற்கு களைப்பூட்டுவதாக இருந்தாலுமே முட்டை போடுவதற்கு கடற்கரையே ஆமை வந்து சேருது. கடற்கரையில் முட்டையிட்டு மீண்டும் கடலுக்கு செல்லுது. ஆமைகள் மீண்டும் முப்பது ஆண்டுகள் கழித்து கூட தான் முட்டையிட்ட இடத்திற்கு சரியாக வந்து சேர்ந்துரும் சொல்றாங்க. திரும்பவும் அதே இடத்தில் முட்டைகளை இட்டுட்டு உலகின் மிக வயதான ஆமை என்ற சிறப்பை ஜோனா தான் பெற்றிருக்கு. பாம்பு, முதலை போன்றவற்றிற்கு முன்பிருந்தே ஆமைகள் வாழ்ந்து வருவதா சொல்றாங்க.
இவ்வளவு
உலகில் அண்டார்டிகாவை தவிர அனைத்து கண்டங்களிலும் பாத்தீங்கன்னா ஆமைகள் வாழ்கின்றன. தமிழில் கூறப்படும் ஐந்திணைகளிலும் ஆமைகள் வசிக்கின்றன. ஆமைக்கு கடினமான ஓடுகள் எங்கிருந்து வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா எப்படி அது உருவானது என்ற குழப்பம் பலருக்கும் இருக்கும். ஆமைகள் ஓடுகள் ஒன்றுடன் ஒன்று இணைக்கப்பட்ட அறுபது எலும்புகளால் ஆனதுன்னு சொல்றாங்க. ஆமைகள் தனிமை விரும்பிகளா தான் இருக்கு. பெரும்பாலும் ஆமைகள் தனியாக தான் இருக்க விரும்புது. தனக்குத்தானே உதவி என வாழ்ந்து கொண்டிருக்கின்றன இந்த ஆமைகள். ஆமைகள் பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகளுக்கும் மேலாக நீண்ட நாட்கள் உயிர் வாழக்கூடியதா இருக்கு. ஐரோப்பிய குடும்பங்கள் ஆமைகளை செல்ல பிராணிகளா வளர்க்கிறாங்க. அப்படி வளர்க்கப்படும் செல்ல பிராணிகள் பாட்டி முதல் பேத்தி வரை தலைமுறைகள் கடந்து அந்த வீட்டின் உறுப்பினராகவே மாறிடுது. இந்த ஆமைகள் மூச்சு விடாமல் நீண்ட நேரம் இருக்க முடியும்னு சொல்றாங்க.
ஆமைகளால
ஆமைகள் தங்கள் ஓட்டுக்குள் செல்வதற்கு முன்பாக நன்றாக மூச்சை விட்டு நுரையீரலை காலி செஞ்சிருது. ஏதாவது அச்சுறுத்தல் காரணமாக ஓட்டுக்குள் செல்வதற்கு முன்னர் நன்றாக மூச்சு விடுவதை நம்ம கவனிக்கலாம். பின்னர் ஆக்சிஜனுக்காக வெளியில் வர நீண்ட நேரம் வரைக்கும் ஆகும்னு சொல்றாங்க. தனிமை விரும்பிகளான இந்த ஆமைகள் பார்த்தீங்கன்னா பொறுமைக்கு உதாரணமா பல சந்தர்ப்பங்கள்ல சுட்டி காட்டப்படுது. அதிக ஆயுட்காலங்களை கொண்டுள்ள ஆமையின் இதயம் பொறுமையாக துடிப்பதே இதற்கு காரணமா அமையுது. ஆமைகள் நீண்ட காலம் வாழ்வது அதன் டிஎன்ஏவிலேயே இருக்குன்னு சொல்றாங்க. ஆமையின் டிஎன்ஏ ஒரு ஆமையின் செல்களை ரிப்பேர் செய்து கொண்டே இருக்கும். இதனால் செல்கள் இறந்து போவது தள்ளி போகுது. இதனால் ஆமையின் வாழ்நாளும் அதிகமா அமையுது. நமக்கு செல்கள் சீக்கிரம் இறந்து போவதாலேயே வயதான தோற்றத்தை நம்ம வந்து சீக்கிரமே அடைஞ்சிடறோம். இதன் காரணமாகவே பெரும்பாலான ஆமைகள் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலும் பார்த்தீங்கன்னா உயிர் வாழுது. மற்ற விலங்குகளைப் போல அல்லாம ஆமைகளின் பாலினத்தை எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. அவை குறிப்பிட்ட வளர்ச்சி எட்டிய பின்னரே ஆனா பெண்ணா என தெரிய வரும்னு சொல்றாங்க. பல ஊர்வன இனங்களைப் போலவே ஆமைகளும் தொண்டை வழியாக முகர்ந்து மணங்களை பார்த்தீங்கன்னா அறியுது. ஆமைகள் ஊர்வன இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு தான். இவை நீரிலும் நிலத்திலும் வாழும் இரு வாழ்விகளா இருக்கு. கடலில் வாழும் ஆமை வகைகளின் கால்களே துடுப்பு போன்று அமைந்திருக்கு. கடல் ஆமை ஒரே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இருநூறு முட்டைகள் வரை இடும். இதன் மூலமாகவே பெரும்பாலான ஆமைகள் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலும் பார்த்தீங்கன்னா உயிர் வாழுது. மற்ற விலங்குகளைப் போல அல்லாம ஆமைகளின் பாலினத்தை எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. அவை குறிப்பிட்ட வளர்ச்சி எட்டிய பின்னரே ஆனா பெண்ணா என தெரிய வரும்னு சொல்றாங்க. பல ஊர்வன இனங்களைப் போலவே ஆமைகளும் தொண்டை வழியாக முகர்ந்து மணங்களை பார்த்தீங்கன்னா அறியுது.
ஆமைகள் ஊர்வன இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு தான். இவை நீரிலும் நிலத்திலும் வாழும் இரு வாழ்விகளா இருக்கு. கடலில் வாழும் ஆமை வகைகளின் கால்களே துடுப்பு போன்று அமைந்திருக்கு. கடல் ஆமை ஒரே சமயத்தில் பாத்தீங்கன்னா இருநூறு முட்டைகள் வரை இடும். இதன் தனிமை விரும்பிகளான இந்த ஆமைகள் பார்த்தீங்கன்னா பொறுமைக்கு உதாரணமா பல சந்தர்ப்பங்கள்ல சுட்டி காட்டப்படுது. அதிக ஆயுட்காலங்களை கொண்டுள்ள ஆமையின் இதயம் பொறுமையாக துடிப்பதே இதற்கு காரணமா அமையுது. ஆமைகள் தங்களுக்கு ஏதாவது ஆபத்து வந்தால் தற்காத்து கொள்ள ஓட்டினுள் போய் ஒளிந்து கொள்ளுது. மெதுவாக மட்டுமே இயங்கும். முன்னூறு ஆண்டுகள் வரைக்கும் உயிர் வாழும் சொல்றாங்க. உணவுகளை பொறுத்தவரை கிழங்கு, இலை, தாவரத்தின் தண்டுகளை மட்டுமே உண்ணுது. இது விதிவிலக்காக ஒரு சில வகை கடல் ஆமைகள் மட்டுமே மாமிச உண்ணிகளாக இருக்கு. சூழ்நிலைக்கு ஏற்ப நிலத்திலும் நீரிலும் வாழும் தன்மை கொண்டதா இருக்கு. நிலத்தில் வாழும் ஆமைகளை டார்டாய்ஸ்னும் நீரில் வாழும் ஆமைகளை டைட்டில்னு சொல்றாங்க. உலகிலேயே அதிக காலம் வாழும் ஆமையினம் அட்வைட்டா ஆமையினம்னு சொல்றாங்க. இது இருநூத்தி ஐம்பது ஆண்டுகள் வரைக்கும் மேலும் உயிர் வாழும் சொல்றாங்க. ஓடுகள் கனமாக இருப்பதால் அது மிகப்பெரிய ஆபத்துகளை பார்த்தீங்கன்னா தவிர்த்து விடும். ஆமைகள் நீண்ட காலம் வாழ்வது அதன் டிஎன்ஏவிலேயே இருக்குன்னு சொல்றாங்க. ஆமையின் டிஎன்ஏ ஒரு ஆமையின் செல்களை ரிப்பேர் செய்து கொண்டே இருக்கும். இதனால் செல்கள் இறந்து போவது தள்ளி போகுது. இதனால் ஆமையின் வாழ்நாளும் அதிகமாக அமையுது. நமக்கு செல்கள் சீக்கிரம் இறந்து போவதாலேயே வயதான தோற்றத்தை நம்ம வந்து சீக்கிரமே அடைஞ்சிடறோம். இதன் காரணமாகவே பெரும்பாலான ஆமைகள் நூத்தி ஐம்பது ஆண்டுகளுக்கும் மேலும் பார்த்தீங்கன்னா உயிர் வாழுது. மற்ற விலங்குகளைப் போல அல்லாம ஆமைகளின் பாலினத்தை எளிதில் கண்டுபிடிக்க முடியாது. அவை குறிப்பிட்ட வளர்ச்சி எட்டிய பின்னரே ஆனா பெண்ணா என தெரிய வரும் சொல்றாங்க. பல ஊர்வன இனங்களைப் போலவே ஆமைகளும் தொண்டை வழியாக முகர்ந்து மணங்களை பார்த்தீங்கன்னா அறியுது. ஆமைகள் ஊர்வன இனத்தைச் சேர்ந்த ஒரு விலங்கு தான். இவை நீரிலும் நிலத்திலும் வாழும் இரு வாழ்விகளா இருக்கு. நிலத்தில் வாழும் ஆமைக்கு கால்கள், நகங்கள் அமைந்திருக்கும். ஆமை தரையில் நடக்கும் வேகம் பார்த்தீங்கன்னா மணிக்கு சுமார் எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் நடக்கும். கடலில் வாழும் ஆமை வகைகளின் கால்களே துடுப்பு போன்று அமைந்திருக்கு. கடல் ஆமை ஒரே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இருநூறு முட்டைகள் வரை இடும்.